ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ஆரஞ்சு கலர் செம்பருத்தி பூ விட்டுருக்குது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் செம்பருத்தியில் நிறைய மொட்டு விட்டுருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் சாமந்தி கட் பண்ணி விட்டேன், நல்லா வந்திருக்குது. இப்போது ஒரே ஒரு பட்டன் ரோஸ் பூத்துருக்கு. எவ்வளோ பெரிய வெண்டைக்காய் பாருங்கள். இதை இப்போ நான் அறுவடை பண்ணிவிடுவேன். மல்லி, தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது. அவரை கொடியில் நிறைய பூ விட்டுருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வெண்டைக்காவை அறுவடை பண்ணிட்டேன். இது எவ்வளோ பெரிய சைஸாக இருக்குது பாருங்கள். ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்துக்கு நியூ கெஸ்ட் வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், பிங்க் கலர் செம்பருத்தி ஹைப்ரிட். இது ஹைப்ரிட் செம்பருத்தி எவ்வளோ பெருசாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பிங்க் கலர். அண்ட் இது பாருங்கள், எல்லோ கலர் செம்பருத்தி, இதுவும் ஹைப்ரிட் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து செலூசியா பிளான்ட். இது வந்து டெக்கரேட்டிவ் பிளான்ட்டு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் இதையும் வாங்கியிருக்கேன். மறிக்கொழுந்து, இந்த பிளான்ட் அவ்வளோ வாசனையாக இருக்குது, மறிக்கொழுந்து. இது வந்து நந்திகா வெட்டை. நந்திகா வெட்டை சிங்கிளாக பூக்கும், ஒயிட் கலர். இது வந்து ரணகல்லி. இது மெடிசினல் பிளான்ட்டு ரணகல்லி வாங்கியிருக்கேன். இது கிட்னிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து வாங்கியிருக்கேன் ரணகல்லி. இது கூடவே தொட்டி வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போது இந்த பிளான்ஸ் எல்லாத்தையும் இதில் நான் பிளான் பண்ண போகிறேன். ஸோ எங்கள் வீட்டுக்கு வந்த புது கெஸ்ட்டு எல்லாத்தையும் தொட்டியில் பிளான் பண்ணிட்டேன். இதோ பாருங்கள், பெரிய தொட்டியில் வந்து ஜம்முன்னு எல்லோரும் வந்து உட்காந்துட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.